Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இனிமேல் என்னால் Ms Series Review சேனலில் எந்த ஒரு வீடியோவுமே அப்லோட் பண்ண முடியாது மார்ச் வரைக்கும். ஏன்னா அவங்க எனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சேனல்ல தான் நான் கண்டினியூ பண்ண போறேன். இந்த ட்ராமா தான் ஷார்ட்ஸ்ல அதிகமாகவே போட்டிருப்பேன். எல்லாருமே லாங் வீடியோ தான் கேட்டீங்க. இந்த ட்ராமா பேரு இஷ்கு கரன் சஃபீர். இந்த ட்ராமாவுடைய கான்செப்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லாருமே இந்த ட்ராமாவை பக்கம் ரொம்பவே மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க நம்ம இப்ப இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அப்படியே ஒருத்தவனை காமிக்கிறாங்க. அவனுக்குமே அன்னைக்கு பிறந்த நாள் தான் போல. ஆனா அவனுமே தண்ணி அடிச்சுட்டு தான் இருக்கான் அந்த போட்ல நின்று. அப்போ அவனுக்குமே ஒருத்தவ ஃபோன் பண்ணி, இங்க பாரு பேபி, உன்னுடைய பர்த்டேக்கு நான் ஸ்பெஷலாக விஷ் பண்றேன் அப்படின்னு சொன்னா, இவனுமே thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றான். ஃப்ரெண்டுக்காரனுங்களும் என்னடா இவன் உனக்கு செட் ஆயிட்டாளா அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் இல்லை மச்சான், எனக்கு கல்யாணமே பிடிக்காது, நீ வேற ஏன்டா கல்யாணத்தை பத்திலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது டக்குனு அந்த போட்லயே படுத்து தூங்கிடுறான். மறுநாள் மார்னிங் ஆகுது. இவனுமே எஞ்சிட்டான் போல. அப்ப ஃப்ரெண்டுக்காரனுங்களே வந்து டேய் அங்க ஒரு பொண்ணை பாடுறா அப்படின்னு சொன்னா, இவனுமே அந்த பொண்ணுக்கு என்ன ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்குமா அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அந்த பொண்ணுக்கு வந்து வயசு கூட தான்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவனுங்க சொன்னா, சரி ஒரு பெட்டை வச்சுக்கலாமா, நீ சொல்ற அந்த பொண்ணுக்கு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்ட்டு, நாங்க சொல்றோம் அந்த பொண்ணுக்கு கூட வயசு தான் இருக்கும்னு, இதுல எது உண்மையா இருந்துச்சோ அவங்களுக்கு நீ ஐம்பதாயிரம் கொடுக்கணும்பா அப்படின்னு இவன் ஃப்ரெண்டுக்காரனுங்க பெட்டை தான் கெட்டிட்டு இருக்கானுங்க. இவனுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சுட்டு வந்து நேரா நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு இருக்கான். அவளுமே அங்க உள்ள குழந்தைங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கும்போது இவனுமே நேரா போய் எனக்கும் தாங்கல அப்படின்னு சொன்னா, அவ வந்து இவனை அவாய்ட் பண்ணிட்டு போக பாக்குறா. ஒரு நிமிஷம் நின்னுங்களேன், நான் உங்கள்ட்ட என்ன கேட்க வந்தேன்னா உங்களுடைய வயசு என்னன்னு மட்டும் கொஞ்சம் ப்ளீஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கவும் டக்குன்னு இவ பேச மாட்றா. இங்க பாருங்க, நீங்க என்கிட்டலாம் பேசாதீங்க, இந்த சமுதாயம் உங்களை தப்பா தான் பார்க்கும் அப்படின்னு சொன்னா, எங்க வயசை தானே கேட்கிறேன், ப்ளீஸ் சொல்லிட்டு போங்களேன், நான் என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பெட்டு கட்டியிருக்கேன், அவனுங்க என்கிட்ட பெட்டு கட்டியிருக்கானுங்க, ஸோ நீங்க உங்களுடைய வயசை மட்டும் சொன்னீங்க அப்படின்னா நான் அதுல ஜெயிச்சிட்டேன்னா நான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்க வேண்டாம், ஸோ அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு கொடுக்கணும், ப்ளீஸ் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டா, நீங்க என்கிட்ட பேசாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கா. ஃப்ரெண்டுக்காரனுங்களே வாரானுங்க. இவன் சொல்றான், இவ என்ன ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறா, வயசை தானப்பா கேட்டேன், அது என்னப்பா தப்பா போச்சு இவளுக்கு அப்படின்னு சொன்னா, ஃப்ரெண்டுக்காரனுங்களுமே சரி வா வேற எங்கனையாச்சும் போய் சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவுமே, இல்ல இல்ல என் தாத்தா அவ்வளவுதான் வெட்டி போட்டுருவாரு என்ன, எனக்கு இன்னைக்கு பர்த்டே இல்ல, சோ வீட்டுல ஸ்பெஷல் பூஜை எல்லாம் இருக்கும், நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பசாட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கான். அப்ப ஹீரோயினுமே டக்குன்னு அந்த இடத்துல இருந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் பூசாரி மாதிரி வாராரு. அவர் வந்ததை பார்த்துட்டு இவளுமே தள்ளி தள்ளி தயங்கி தயங்கி நிக்கிறா. அவருமே டக்குன்னு அந்த செம்புல பால் தான் வச்சிருப்பாரு போல, அதை வச்சு பூஜை பண்ணிட்டு மேலே ஏறி வந்துட்டு இருக்கும்போது அவர் கையை தட்டாயி ஸ்லிப் ஆயிடுச்சு. அதுக்கு அங்க உள்ளவங்களுமே இந்த பொண்ணால தான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம ஹீரோயின் கையில தான் அந்த செம்புமே இருக்குது. அதுக்கு இவருமே வந்து அப்படிலாம் இல்லை, என் வீட்டுல ஒரு குழந்தை இப்படி இருந்துச்சுன்னா நான் இப்படிலாம் சொல்லுவேனா, இந்த பொண்ணை நான் என்னுடைய பொண்ணு மாதிரிதாம்மா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்டயுமே வந்து இங்க பாருமா, நீ போய் உன்னுடைய புனித கையால அந்த இடத்துல தண்ணியை கோரிட்டு வந்து தான் அப்படின்னு சொன்னா, அவளுமே தண்ணியை கோரிட்டு வந்து கொடுக்குறா. அங்க உள்ளவங்களும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவளுமே இந்த சமுதாயத்திலேயே நம்மளை ஒதுக்குறாங்க எல்லாருமே, ஆனா இந்த மனுஷவர் வந்து நல்லவரா இருக்காரு, நம்மள ரொம்ப சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கா. ஹீரோயினுமே விதோஹோம்க்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பா. அப்ப அங்கேயுமே ஒருத்தவங்களை அம்மா அம்மான்னு சொல்லி பேசிட்டு இருப்பா. அவங்கள்ட்டையுமே வந்து இன்னைக்கு என்ன தெரியுமாம்மா நடந்துச்சு, அந்த கோயில்ல யாருமே என்ன மதிக்கலமா, நம்மளை ஒதுக்கித்தனமா வைப்பாங்க, எல்லாருமே அப்படிதான் பண்ணாங்க. ஆனா அங்க ஒரு மனுஷவரு என்ன ரொம்பவே நல்ல மரியாதை படுத்தினாரு அப்படின்னு சொன்னா, நீ என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, ஆமாமா இப்படி அவர் கையில இருந்து அந்த செம்பு வந்து கீழே விழுந்துருச்சு, சோ நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா, இங்க பாரு எல்லாரையுமே நீ நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருக்காத, அவங்களாம் நல்லவங்களே கிடையாது, வெளியில தான் இப்படி வேஷம் போடுவாங்க அப்படின்ட்டு இவளை எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் வீட்டுல அந்த தாத்தாவை தான் காமிக்கிறாங்க. அவருமே கார்ல இருந்து இறங்கும் போது பொண்டாட்டியை புடிச்சு திட்டிட்டு இருக்காரு, உன்னாலதான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க உள்ளவர்கிட்டயுமே இங்க பாரு அந்த விதவை பொண்ணு கொண்டு வந்த தண்ணிய டாய்லெட்ல கொண்டு போய் ஊத்திடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி மேல செம கோவத்துல வீட்டுக்குள்ள வந்தா பொண்ணு கறியோ என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்டா, எல்லாம் உங்க அம்மா தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதவை கையால என்னால தண்ணிய வாங்க வச்சிட்டா, இவெல்லாம் நல்லா இருப்பாளா அப்படின்ட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. அப்புறம் பார்த்தா அங்க நம்ம ஹீரோவுமே வாரான், இவனுடைய தாத்தா தான் இவரு போல. சோ அவங்களுமே வரியாப்பா கோயிலுக்கு போனா இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆ போலாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டு இருக்கான் கோயிலுக்கு. அப்படி இந்த பக்கம் ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவளுமே அந்த விதோ ஹோம்ல சாப்பிடலான்னு உட்கார்ந்துருப்பா. அப்ப அங்க உள்ள பொண்ணுமே இதெல்லாம் என்ன சாப்பாடு, வெளியில எல்லாருமே எப்படிலாம் வாழ்றாங்க, ஆனா நம்ம ஏன் இங்க மட்டும் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டா, அங்க உள்ளவங்களுமே இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ, நம்ம வந்து இப்படித்தான் இருக்கணும், வேற எப்படியும் நம்ம இருக்க கூடாதுமா, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பேசினா அவளுமே கோச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துட்டா. அப்ப இவளு சமாதானம் பண்ண ஹீரோயினுமே வெளியில வந்து ஏன்டி நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்டா, நீங்களும் பாத்துட்டு தானே இருக்கீங்க, நம்ம என்ன நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருப்போமா, நல்லா வாழ்ந்திருப்போமா, ஆனா எல்லாருமே வெளியில நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இங்க பாருமா நம்ம இப்படித்தான் இருக்கணும், நம்ம ஒரு விதவை, அதனால நம்ம இப்படித்தான் இருந்து வாழ்க்கணும், வாழ கத்துக்கணுமா அப்படின்னு சொன்னா, நீங்க இருங்க, நான் அந்த விதவை ஹோம்ல உள்ள எல்லாரையும் பத்தி பேசினா உங்களுக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்லவுமே டக்குன்னு நம்ம ஹீரோயினுமே இனிமேல் இந்த விஷயத்த பத்தி உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கா. அப்படியே அந்த பக்கம் நம்ம ஹீரோவுமே பாட்டி கிட்ட வந்துட்டு தான் இருப்பா. பாட்டியுமே சொல்றாங்க, எங்க பாருப்பா உனக்கு கல்யாணம் வயசு ஆயிருச்சு, சோ நல்ல பொண்ணா பார்த்து நீ கல்யாணம் பண்ண வேண்டாமா, இப்படி சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லவுமே அதை கல்யாணம் பண்ணும்போது பாத்துக்கலாம் பாட்டி அப்படின்ட்டு அவன் பேசாட்டு ஒரு பக்கம் நடந்து வந்துட்டு தான் இருக்கான். இங்க நம்ம ஹீரோயினுமே அவனை நோக்கி தான் பேய்கிட்டு இருக்கா. அன்பார்ச்சுனேட்லி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே இல்லை. அப்ப அந்த ஃப்ரெண்டுக்காரிங்களுமே வந்து நான் உன்ட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இவள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவளுமே அவ கஷ்டத்தை எல்லாம் சொல்லிட்டு இருக்கா, நான் இவ்வளவு தூரம் அனுபவிச்சேன் வச்சேன்ட்டு. அதுக்கு இவளுமே சரி நீ இப்போ ஃபீல் பண்ணாத, எங்களுக்கு என்னமோ கில்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி தனியா பேசிட்டு இருக்கும்போது அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோவுடைய அப்பா வந்து கொஞ்சம் ஹேண்டிகேப் மாதிரி தான் இருப்பாரு. அதனால அவங்க அம்மாவுமே அவரை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அந்த பூஜை நடக்கிற இடத்துல.
அப்போ ஹீரோவையுமே கூப்பிட்டு, இங்க பாருப்பா, உனக்கு தான் இன்னைக்கு பர்த்டே, ஸோ உனக்கு தான் பர்த்டே கிஃப்டா நாங்க இந்த பூஜை பண்றோம், இந்த பூஜையில வந்து உட்காரு அப்படின்னு சொன்னா அவனுமே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இது எப்பத்தான் முடியும் அப்படின்னு கேட்டா, இங்க பாரு எல்லாருடைய ஆசீர்வாதமும் வேணும்ல, ஸோ அமைதியா உட்காந்துரி அப்படின்னு சொல்லவும் அவன் அமைதியா உட்கார்ந்துருக்கும் போது தாத்தாக்காரருமே வந்து, இங்க பாருப்பா நீ கோயில்கிட்ட போயேன், போய் நிறைய பேருக்கு எல்லா கிஃப்ட்ஸையும் கொடுத்துட்டு வந்துடுறேன், கொஞ்சம் மனசு ரிலாக்ஸா இருக்கும்ல அப்படின்னு சொன்னா இவனுமே மறுக்க முடியல. சரிப்பா போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் பெசாட்டி கிளம்பி வந்துட்டு இருக்கான். அப்ப பார்த்தா ஹீரோயினுமே அவ்வளோ ஃப்ரெண்டுக்காரியும் அங்கதான் நின்று பேசிட்டு இருக்காளுங்க. இவன் டக்குன்னு கிஃப்ட் கொடுத்ததை பார்த்த ஃப்ரெண்டுக்காரிங்களுமே நாங்களும் போய் அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஏ போகாதீங்கடி வாங்க நம்ம விதோஹோம்க்கு போலாம் அப்படின்னு இவ சொல்ல, இல்ல இல்ல டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு அங்க போயிட்டு இருக்காளுங்க. அப்போ ஹீரோவுமே அவங்களுக்கு கிஃப்ட்டை கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா இவளுமே நிக்கிறது தெரியுது. நேரா அவனுமே இவகிட்ட வந்து, இங்க பாரு நான் அன்னைக்கு பண்ணது தப்பு தான், உன் வயசை கேட்டிருக்க கூடாது, சரி நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா இங்க பாரு எனக்கு இன்னைக்கு பர்த்டே, ஸோ இந்த கிஃப்ட்டை நீ வச்சுக்கோயேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயின் அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ரிட்டன் இவனுமே பேசும்போது இங்க பாருங்க எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி டக்குன்னு அந்த இடத்துல இருந்தே போயிட்டா. அப்ப இவனுமே நான் தான் இன்னைக்கு செஞ்ச விஷயத்துக்கு சாரி கேட்டேன், ஆனா என்ன இவ ரொம்ப தான் ஆட்டிடியூட் காமிச்சிட்டு போறா, இவளுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இவன் பேசிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் ஒரு விதவை, சமுதாயத்துல எல்லாருமே தப்பா பார்ப்பாங்கன்னு தான் அவ அவாய்ட் பண்ணிட்டு போறா. ஆனா இவனோ தப்பு தப்பா மனசுல நினைச்சிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் இவன் என்னதான் பண்ண போறான் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.